அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ரூட்டை மாற்றிய சத்தியம் தொலைக்காட்சி, சீமானுக்கு ஏறும் மைலேஜ். இந்த தகவல் குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சிச்சாங்க, எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியை அடக்கணும் அப்படின்னு சத்தியம் தொலைக்காட்சி நினைச்சாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க யூடியூப் சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே முழுக்க முழுக்க சீமானையும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளையும் தாக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் இதற்கு பின்னணியில் சத்தியம் தொலைக்காட்சி தான் இருக்காங்க அப்படின்னு நினைச்ச போதுதான் இதற்கு பின்னணியில் ஒரு மூளையாக செயல்பட்டது சத்தியம் தொலைக்காட்சியுடைய முக்தார் அப்படின்றது தெரிய வந்துருந்துச்சு. முக்தாருக்கு சீமான் மேல என்னடா இவ்வளோ கடுப்பு அப்படின்னு கேட்குற மாதிரி தான் முக்தாருடைய நேர்காணலில் வரக்கூடிய ஒவ்வொரு சிறப்பு விருந்தினர்களையுமே கார்னர் படுத்தி சீமானை குறித்து அவங்களாகவே திட்டுற மாதிரி பல விஷயங்களை முக்தார் அவர்கள் தயார் பண்ணியிருப்பாரு. இதற்கு பின்னணியில் ஒரு பணமும் கொடுத்திருந்தாரு அப்படின்றதெல்லாம் பின்வரும் காலங்களில் தான் தெரிய வந்துருந்துச்சு. குறிப்பாக காமாட்சி நாயுடுவை வச்சு சீமானை சீண்ட வச்சது தான் பார்த்தீங்கன்னா முக்தாருடைய சுயரூபமே வெளியே தெரிய வந்த ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்தபடியாக நாச்சியாள் சுதந்தியிடம் பணத்தை கொடுத்து செட்டப் பண்ணி சீமானை குறித்து அவதூறாக பேசுற மாதிரியும் நான் இனிமேல் சீமான் கட்சியில இருக்க போவதில்லை அப்படின்னு அவங்களே வீடியோவில் சொல்ற மாதிரி செட் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டு இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் மாறி இருந்துச்சு. இந்த அளவுக்கு சீமான் மேல வன்மத்தை கக்குறாரு, உண்மையிலேயே ஒரு நியூட்ரலா தான் இருக்காரா அப்படின்னு பின்னடைவில் ஆராயும் போது தான் பாஜகவிடமிருந்தும் திமுகவிடமிருந்தும் ஒரு பெரிய தொகையை வாங்கிட்டு தான் சீமான் இவர் எதிர்க்கிறாரு அப்படின்றத தெரிய வந்துருந்துச்சு. திமுகவுக்கு மட்டும் முட்டு கொடுக்காம பாஜகவுக்கும் அடிக்கடி முட்டு கொடுக்கக்கூடிய முக்தார் அவர்கள் அண்ணாமலையிடமிருந்து ஒரு பெரிய தொகையை வாங்கியிருக்காரு அப்படின்றது தெரிய வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் ரொம்பவே கொந்தளிச்சு சத்தியம் தொலைக்காட்சியுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருந்தாங்க. பயந்து போயிட்டு முக்தார் அவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் காவலர்களை ஏவி விட்டு அங்கிருந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் சமாதானம் பேசியதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்தபடியாக முக்தார் வெளியே வரமாட்டாரு அப்படின்னு தான் ஒவ்வொருமே நினைச்சிருப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக ரொம்ப நாட்கள் பார்த்தீங்கன்னா சத்தியம் தொலைக்காட்சி வேலையும் செய்யாமலும் முக்தார் அவர்கள் எடுக்காமலும் இருந்தபோது தான் இனிமேல் முக்தார் அவர்கள் சத்தியம் தொலைக்காட்சியில் இருந்தாரு அப்படின்னா சத்தியம் தொலைக்காட்சி வேலைக்கே ஆகாது அப்படின்ற காரணத்தினால முக்தாரை நீக்கிட்டு சத்தியம் தொலைக்காட்சி அடுத்து என்ன பண்ணுவது என்று தெரியாம திக்குமுக்காகிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் தற்போது ட்ரெண்டிங்கான அரசியல்வாதி அப்படின்னா விஜய் மற்றும் சீமான் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இவங்க இருவருக்குமே முழுக்க முழுக்க தன்னுடைய ஊடக வெளிச்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து சீமானவர்களுக்கு சாதகமாக பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா சத்தியம் தொலைக்காட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சாதாரண ஒரு கொடியேற்ற நிகழ்வாக இருந்தாலும் சீமான் வராரு அப்படின்னா உடனடியாக தன்னுடைய சத்தியம் தொலைக்காட்சியில் லைவ் போடுறதும், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஏதாவது போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பண்றாங்க அப்படின்னா உடனடியாக அதை மக்களுக்கு எடுத்து செல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியம் தொலைக்காட்சி தன்னுடைய ரூட்டை மாற்றி நாம் தமிழர் கட்சியில் இணைந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்விதான் எழுப்புது. மேலும் இந்த வரிசையில் நிறைய ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அது என்னென்ன ஊடகங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.